கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அல்லேலூயா. எல்லாருக்குமான தேவனுடைய வார்த்தைகளை நாம் கேட்க போகிறோம். கர்த்தர் நம்மை ஆலோசனை தந்து நடத்துகிறவர். அவர் ஆலோசனை கர்த்தர். ஆமென். அவர் ஆலோசனை கர்த்தராக இருக்கிறபடினாலே ஒவ்வொரு முறையும் நம்மோடு கூட தேவன் பேசி நம்மை பலப்படுத்தி அனுப்புகிறார். அதற்காக தான் ஆண்டவர் சபையை வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எனவே நாம் ஆண்டவருடைய வார்த்தைகளை கவனமாய் கேட்டு அஹ், அதை பதிவு செய்து கொண்டு பலப்படணும். இன்னைக்கு வசனம் வாசிக்கிற நேரத்தில் சர்ப்பணா அப்போ தான் தூக்கி என்ன பண்ணுறது, பைபிளை இது நோ டைரியை தூக்கி வச்சிங்கன்னா அதுலேயே கவனமாக இருக்கிறது. ஒரு வசனம் சொல்லும்போது ஆண்கள் பெண்கள் எடுத்து வாசிக்கணும். எல்லாரும் சொல்கிறேன், அதை போட்டியா, மைக் போட்டியா, எடுத்து வை, உன் பக்கத்தில் எடுத்து வை. எடுத்து வச்சு நான் சொல்லும்போது டக்குன்னு வசனத்தை வாசிக்கணும். எடு. அல்லேலூயா. ஒவ்வொருத்தரும் வசனத்தை வாஞ்சையோடு முன்னால நான் நீ முன்னாலன்னு வாசிக்கணும். அப்படி வாசித்து பழகும்போது தான் வசனத்தை வாசிக்கும் போது பழக்கம், நல்ல பழக்கம் வரும். ஆண்டவர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பார். நம்மளை ஆசீர்வதிக்கிறது எது? வசனம். அல்லேலூயா. சரி, ஆண்டவரிடத்துல நான் ஆ, வார்த்தைகளுக்காக ஜெபிக்கும் போது நேற்று முழுக்க ஜெபம் பண்ணேன். நேற்று ராத்திரி பூரா ஜெபம் பண்ண ஒன்றும் கிடைக்கல. இன்னைக்கு காலையில் ஜெபத்தில் உட்கார்ந்துருக்கும் போது தான் ஆண்டவர் ஒரு நல்ல வார்த்தையை கொடுத்தார். அந்த வார்த்தையை நம்ம வாசிக்க போகிறோம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் நாலாம் வசனம். எசேக்கியேல் பதினெட்டு நாலு. எடுங்க, எல்லாரும் பைபிளை தேடி எடுங்க. எசேக்கியேல் பதினெட்டு நாலு.
இதோ எல்லா ஆத்துமாக்களும்
இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள்.
என்னுடையவைகள். தகப்பனின் ஆத்துமா எப்படியோ
தகப்பனின் ஆத்துமா எப்படியோ
அப்படியே மகனின் ஆத்துமாவும்
மகனின் அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது.
என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவே
பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும்.
சாகும்.
அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் வந்து நம்முடைய ஆத்துமாவுக்கு ஆத்துமாவின் மேல உரிமை கொண்டாடுகிறார்.
எல்லா ஆத்துமாவும் என்னது அப்படின்னு. அல்லேலூயா. இந்துக்களுடைய ஆத்துமாவும் ஆண்டவருடையது, இஸ்லாமியர்களுடைய ஆத்துமாக்களும் ஆண்டவருடையது, கிறிஸ்தவர்களுடைய ஆத்துமாக்களும் ஆண்டவருடையது, எல்லா ஜாதி ஜனங்களுடைய ஆத்துமாக்களும் ஆண்டவருடையது. அல்லேலூயா. அந்த ஆத்துமா நமக்கு, அந்த ஆத்துமா ஆண்டவருடையது. அவர் சொல்றாரு, எல்லா ஆத்துமாவும் என்னுடையவைகள். தகப்பனுடைய ஆத்துமா எப்படி இருக்கோ எனக்கு சொந்தமோ, அதே போல பிள்ளையுடைய அவன் மகனுடைய ஆத்துமாவும் எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றார். அல்லேலூயா. அந்த சொந்த அந்த உரிமை கொண்டாடுகிற தேவனுடைய உரிமையை நாம் பறிக்கவே முடியாது. ஏன் அப்படி அவர் சொல்லுகிறார்? ஏன் ஆத்மாவும் ஆண்டவருக்கு சொந்தம், நடராஜன் ஆத்மாவும் ஆண்டவருக்கு சொந்தம், நம்ம ஏழுமலை ஆத்மாவுக்கும் ஆண்டவருக்கு சொந்தம், நம்ம சர்ப்பணா ஆத்மாவும் ஆண்டவருக்கு சொந்தம், இந்த இடத்துல இருக்கிற எல்லாருடைய ஆத்மாவும் ஆண்டவருக்கு சொந்தம். நம்ம அந்த சொந்தத்தை பறித்தமானா ஆண்டவர் என்ன செய்வாருங்கிறத நான் பிறகு சொல்றேன். அல்லேலூயா. கடைசியா சொல்லிட்டார், பாவம் செய்கிற ஆத்மா சாகும், பாவம் செய்கிற ஆத்மா சாகும் என்று சொல்லுகிறார். அப்போ நாம பாவம் செய்யாதபடிக்கு என் ஆத்மா தேவனுடையது. அல்லேலூயா. என்னுடைய ஆத்மா யாருடையது? தேவனுடையது. ஆனா அந்த ஆத்மாவை என்னுடைய எனக்குள்ள வைத்திருக்கிற ஆத்மாவை நான் வேற எதுக்கும் செலவு பண்ண முடியாது. வேற எப்படி வேற எனக்கு இஷ்டமான வழிகளிலே நான் என்ன செய்ய முடியாது, கொண்டு போக முடியாது, நடத்தி கொண்டு போக முடியாது. என் ஆத்மா யாருக்கு சொந்தம்? ஏன் அவருக்கு சொந்தம் சொல்றேன்? என்ன, எங்களுக்கு ஆயிரம் சாமி இருக்கு, அந்த சாமிக்கெல்லாம் சொந்தம்னு சொல்லாம அந்த சாமியெல்லாம் என்கிட்ட வந்து ஏ ஏன் ஆத்து உன் ஆத்துமா என்னதுன்னு சொல்லு சொல்லுது. நான் வந்து உன் புள்ள, உன் குஞ்சு, உன் தெய்வம், நான் உன் நான் தான் அப்படின்லாம் சொல்லுதே, எப்படி இதெல்லாம் என்ன ஏது? இதெல்லாம் வந்து இயேசுநாதர் குறுக்க வந்து என்ன செய்கிறாரு, என் வாழ்க்கையில் தலையிடுறாரு. நான் எப்படி அவருக்கு சொந்தமாக மாற முடியும்? நான் எப்படி அவருக்கு சொந்தமாக மாற முடியும்? என் இஷ்டப்படி வாழ்றதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, என்னுடைய இஷ்டத்தின்படி போறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு, நான் எப்படி அவருக்கு சொந்தமாக மாற முடியும் அப்படின்னு கேட்டா அவர் ஏற்கனவே சொல்லி வச்சிருக்காரு. ஏன் அப்படி சொல்றாருன்னா, ஆதியாகம புத்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை படிங்க. ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் சந்தியாபடி, ஆதியாகமம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனமும் எட்டாம் வசனமும் மைக் எடுத்து படி.
தேவனாகிய கர்த்தர்
தேவனாகிய கர்த்தர்
மனுஷனை பூமியின் மண்ணிலே
மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை
உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
அவன் நாசியிலே ஊதினார்.
மனுஷன் ஜீவமானான்.
மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். மனுஷன் ஜீவ ஆத்மாவானான். அப்ப ஜீவ ஆத்மா யாருடையது சொல்லுங்க? மனுஷனை படைச்சது யாரு? மனுஷனுக்குள்ள ஜீவ சுவாசத்தை ஊதுனது யாரு? மனுஷன் எப்படி ஜீவ ஆத்மாவானா? தேவனுடைய சுவாசத்தினால. அப்போ எல்லா ஆத்மாவும் என்னுடையதுங்கிறதுக்கு அவர் உரிமை கொண்டாடுறதுக்கு இங்க அர்த்தத்தை பார்த்துட்டோமா? கரெக்டா சொல்லுங்க, கரெக்டா? என்ன சொல்லியிருக்காரு? மனுஷனை மண்ணினாலே, பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். அவன் ஜீவ ஆத்மாவானான். அவன் ஜீவ ஆத்மாவானான். நம்ம ஜீவாத்மா உலகத்தில் இருக்கிற எல்லா விதமான மிருகங்கள், பறவைகள், ஊரும் பிராணிகள் எல்லாம் நமக்கு கட்டுப்படுது. ஏன் கட்டுப்படுது? நம்ம ஜீவாத்மா. என்ன ஆத்மா? ஜீவாத்மா. அல்லேலூயா. உலகத்தில் அவர் சொல்றாங்க, மனிதனுடைய ஐந்து ஆத்மாக்கள்: ஞானாத்மா, யோகாத்மா, பரமாத்மா, ஜீவாத்மா, முக்தி. இப்படி ஐந்து விதமான ஆத்மாக்களா இருக்கா மனுஷன் சொல்றாங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒண்ணு சொல்றேன், நம்முடைய ஆத்மா கர்த்தருடைய. அல்லேலூயா. சரி, இந்த ஆத்மாவை நாம் எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று ஒரு ஏழு காரியத்தை சொல்லி வேகமா முடிக்கிறேன். நம்ம ஆத்மாவை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும்? முதலாவது யாத்திராகம புத்தகம் முப்பத்தி ஒன்னாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் படிங்க. யாத்திராகமம் முப்பத்தி ஒன்னு பதினாலு. டக்கு டக்குன்னு படிக்கணும். ஆண்கள் பக்கமும் படிக்கணும், பெண்கள் பக்கமும் படிக்கணும், ஆம், சீக்கிரம் படிக்கணும். யாத்திராகமம் முப்பத்தி ஒன்னு பதினாலு.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசாரிப்பாயாக.
ஆகையால் ஓய்வு நாளை ஆசரிப்பாயாக,
அது உங்களுக்கு பரிசுத்தமானது.
அது பரிசுத்தமானது.
அதை பரிசுத்த குலைச்சல் ஆக்குவ அதை பரிசு குலைச்சல் ஆ- குலைச்சல் ஆக்குகிறவன் கொலை உண்ண கடவன்.
அதை பரிசுத்த குலைச்சலாக்குகிறவன் கொலை உண்ண கடவன்.
அதிலே வேலை செய்கிற எந்த மனுஷ எந்த ஆத்துமாவும்
அதிலே வேலை செய்கிற எந்த ஆத்துமாவும்
தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு
தன் ஜனத்தின் நடுவில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்.
அறுப்புண்டு போவான்.
ஆண்டவருடைய ஆத்மாவை கொண்டு அவருடைய பரிசுத்த ஓய்வு நாளிலே வேலை செய்ய போகக்கூடாது.
வேலை செய்ய போந்தா போனா ஜனத்திலே இராதபடிக்கு அறுப்புண்டு தூக்கி வீசிடுவார். அல்லேலூயா. முதலாவது நாம் செய்ய வேண்டிய வேலை, நம்ம ஆத்மாவை எப்படி வச்சுக்கணும்? ஓய்வு நாள்ல என்ன செய்யக்கூடாது? வேலை செய்ய போகக்கூடாது. நம்ம ஆத்மாவை கொண்டு ஓய்வு நாள்ல வேலை செய்ய போகக்கூடாது, வேலைக்கு போகக்கூடாது. ஓய்வு நாள் என்பது எது? ஓய்வு நாள் என்பது எது? சனிக்கிழமை. பழைய ஏற்பாட்டு காலத்துல ஓய்வு நாளை தேவன் மிகவும் முக்கியப்படுத்தி இருந்தார். புதிய ஏற்பாட்டு காலத்துல தேவனுடைய சமூகத்திலிருந்து ஆராதனைக்காக நாம் ஆயத்தப்படுகிற நாளாக அந்த நாளை பரிசுத்தவான்கள் நமக்கு மாற்றி கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அல்லேலூயா. சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை நடத்துறாங்க ஜெபம், உபவாச ஜெபம். அது எப்படியோ தெரியல. ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமைக்கு முந்தின நாள் ஓய்வு நாள். அந்த நாளில் நம்ம என்ன செய்யலாம்? ஆ? அந்த நாளில் நம்ம ஓய்ந்திருந்து ஆண்டவருடைய பாதத்துல முழங்கால் படியிட்டு உபவாசித்து காத்திருந்து ஜெபிக்கணும். அல்லேலூயா. அதை விட்டுவிட்டு அந்த நாள்லையும் வேலைக்கு கிளம்பணும்னா கண்டிப்பா நம்முடைய ஆத்மாவை தேவன் என்ன செஞ்சிருவாரு? அறுத்து போட்டுருவார். வேறு அறுப்புண்டு போவான். அப்போ ஓய்வு நாள் என்பது சனிக்கிழமை, பரிசுத்த ஆராதனையின் நாள் என்பது ஞாயிற்றுக்கிழமை. தேவனுக்குரிய நாளை நாம் எந்த நாளையும் என்ன செய்யக்கூடாது? தேவனு தேவனுக்கென்று.